ஆவடி மாநகராட்சி பொதுமக்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். எதிர்வரும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சனிக்கிழமை நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற சிறப்பு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவ முகாம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் தமிழகம் முழுவதும் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. நமது திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட இமாக்குலேட் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆவடி செக்போஸ்ட் அருகில் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் தொடங்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு மருத்துவ முகாம் காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை நடைபெற உள்ளது. இதில் மொத்தம் பதினேழு வகையான ஸ்பெஷாலிட்டி மருத்துவர் கொண்டு முகாம் நடத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல் மருத்துவம், மகப்பேறு மற்றும் பெண்கள் நலன், குழந்தைகள் நலன், இருதய நோய், மூளை நோய், தோல் நோய், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை, மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம், கதிரியக்கவியல், நுரையீரல் பிரிவு, சர்க்கரை நோய், ஆயுஷ், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ், மேலும் இதர சேவைகளாக இரத்த பரிசோதனை, சளி பரிசோதனை, இசிஜி, எக்கோ, அல்ட்ரா சோனோகிராம், காசநோய் கண்டறிவதற்காக எக்ஸ்ரே ஆகியவை செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் அனைவரும் கலந்து கொண்டு மருத்துவ சேவைகளை இலவசமாக பெற்றுக்கொள்ள அழைக்கின்றோம். இந்த முகாமில் யார் யார் பங்கு கொள்ளலாம்? தூய்மை பணியாளர்கள், அறுபது வயதிற்கு மேல் முதியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், இரத்த அழுத்த சர்க்கரை நோயாளிகள், உடல் பருமன் உடையவர்கள், ஊட்டச்சத்து குறைபாடு உடைய குழந்தைகள், இடம் புலம் பெயர்ந்த தொழிலாளிகள், கட்டிட தொழிலாளிகள், முப்பது வயதிற்கு மேற்பட்டோருக்கான மருத்துவ பரிசோதனை தேவைப்படுபவர்கள், மாற்றுத்திறனாளிகள், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை வேண்டுபவர்கள் மற்றும் இதர மருத்துவ உதவி தேவைப்படுபவர்கள். இந்த மருத்துவ முகாமில் சுமார் மூன்றாயிரம் ரூபாய்க்கு மதிப்பிலான இரத்த பரிசோதனை, இசிஜி, எக்கோ, காசநோய் கண்டறிய எக்ஸ்ரே போன்ற பரிசோதனைகள் இலவசமாக செய்யப்பட உள்ளது. இந்த முகாமினை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மூலம் செயல்படுத்தப்பட உள்ளது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் இந்த முகாமினை பயன்படுத்திக் கொண்டு மருத்துவ உதவிகளை பெற்று பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. இங்கனம் ஆணையாளர், ஆவடி மாநகராட்சி.